தானே சாமி எங்களுக்குள்ள மாற்றம் வருது. நாங்கள் கொஞ்சமாவது மாறி இருக்கோம்னா நாங்கள் நம்பிக்கை வைக்க போய் தானே.
எனக்கு தெரிஞ்சு நீங்கள் பெருசாக எதுவும் மாறி இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் என்னால் ஏற்றுக்கிற முடியாது. ஏன்னா நான் உண்மையை தான் பேசணும்.
ம்.
இப்போ நீ மாறி இருக்குன்னா உனக்குள்ள என்ன மாறி இருக்கு? உன் மனநிலை மாறி இருக்கு, அவ்வளோதான். மற்ற மாற்றம் என்ன இருக்கு சொல்லு. என்ன சாமி நான் சொல்றது? இப்போ நீ என்கிட்ட இருக்குங்க, உனக்கு என்ன மாறி இருக்குங்கிறது என்னால் சொல்ல முடியும். இப்போ ரேவதி மாறி இருக்கிறேன்னா என்ன மாறி இருக்குன்னா மனநிலை மாறி இருக்கு. அந்த குழந்தைக்கு என்ன மாறி இருக்குன்னா மாற்றம் என்ன இருக்குன்னா அவளுக்கு ஒரு அமைதி கிடைச்சிருக்கு, அவ்வளோதான். மற்றபடி அவள் கஷ்டம் தீர்ந்திருக்கா? இல்லை உன் கஷ்டத்தை நீ தீர்த்துக்கிட்டியா? என்ன இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, நீ சொல்லலை நான் சொல்கிறேன். இப்போ உனக்கு எப்படி உன் மனநிலை மாறி உனக்கு ஒரு இது மாறி இருக்கோ அதுக்கு ஈக்குவலாக உன் புருஷனுக்கும் மாற்றம் வந்திருக்கு.
ஆமாம் சார்.
இது என்னால் சொல்ல முடியும்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. அது ம்.
புரியுதா? இதுதான். அப்போ இந்த மாற்றத்தை இன்னும் நீ அதிகப்படுத்தினா தானே உனக்கு வந்து அடுத்த கஷ்டத்தை நீ தீர்க்க முடியும்.
ம். நான்
இப்படி ஒவ்வொருத்தருக்கும் என்னங்கிறது என்னால் சொல்ல முடியும், முடியாமையெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அது
புரிஞ்சதா? அப்போ நீ இது இன்னும் நீ அதிகப்படுத்தினா தானே உனக்கு அடுத்த கஷ்டத்தை வந்து நீ தீர்த்துக்கிற முடியும்.
நான் முயற்சி பண்ணிக்கிட்டு தான் சாமி இருக்கேன்.
உங்க ரெண்டு பேர்த்த விட அதிகம் இன்னும் நான் சொல்றேன், நீ நம்பிக்கை வச்சிருக்கியோ இல்லையோ ரெண்டாவது பிரச்சனை. ஆனா உன் புள்ள வச்சிருக்கிறான் இவன் மேல, தெரியுமா? அந்த மாதிரி நீங்க எல்லாரும் நம்பிக்கை வச்சீங்கன்னா எல்லாருமே ஜெயிச்சிருவீங்க. இன்னும் சொல்ல போனா அவன் தெளிவான பையன் கூட கிடையாது, ஆனா அவனுக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை வச்சிருக்கிறான். அப்படிக்கு வச்சிருக்கிறவனுக்காக நான் எந்த எல்லைக்கும் இறங்குவேன் தெரியுமா? இது உங்களுக்கு தெரியாது. அவன் குழந்தை, அவங்ககிட்ட இருக்கிற அந்த விபரீதமான நம்பிக்கைக்கியா அவனுக்காக நான் எந்த எல்லைக்குள்ளேயும் இறங்குவேன். புரிஞ்சதா நான் சொல்றது? அது எல்லாரும் அந்த இடத்த பிடிங்கன்னு தான் நான் சொல்றேன். ஏன் பிடிக்க மாட்டேங்கிறீங்க? இன்னும் அவங்கள விட நீங்களாம் பெரிய அறிவாளிக, நாலா விஷயத்தை ஆலோசனை பண்ணக்கூடியவங்க, யோசிச்சு செய்யக்கூடியவங்க. ஆனால் எந்த யோசனையும் இல்லாமல் அவன் வந்து இன்னும் சொல்ல போனால் குதிரை மாதிரி இருக்கிறவன் உன் மகன், திரும்பி பார்க்க தெரியாது அவனுக்கு.
ஆமா சார்.
ஆனால் அவங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கை உங்கள்கிட்ட ஏன் இல்லை?
நாங்க பூரா திரும்பி பார்த்துடுறோம்ல எல்லாத்தையும். அதனால எங்களுக்கு அந்த இது வரமாட்டேங்குது.
அப்போ ஒன்று செய்யுங்க, நீங்கள் யாரும் வராதீங்க, உங்கள் பிள்ளைகளை மாத்திரம் இங்கே அனுப்புங்க, நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் யாரும் வர வேண்டாம், உங்கள் பிள்ளைகளை மாத்திரம் அனுப்புங்க. அவங்களுக்கு சாப்பாடுலேருந்து எல்லாம் செஞ்சு போட்டு என்னால் அவங்களுக்கு மகிழ்ச்சி அடைய வைக்க முடியும்.
அவங்க புரிஞ்சுக்கிறாங்கல்ல, எனக்கு அதுதானே முக்கியம். புரியாத செம்மங்களை வச்சுக்கிட்டு நான் இந்த பாட்டு பாடுறதை விட புரிகிற குழந்தைகளோடு நானும் குழந்தையா மாறி ஆட்டம் போட்டுட்டு போய்கிட்டு இருக்கலாம். புரியுதுங்களா சாமி? இதாவது புரியுதா? அதுவும் புரியலையா?
புரியுது.
நாளையிலிருந்து எல்லாரும் வீட்டுக்கு போங்க, உங்கள் பிள்ளைகளெல்லாம் இங்கே அனுப்புங்க, நாங்கள் பார்த்துக்குறோம். ஆமாம், அவ்வளோதான். எதுக்கு உங்களை வச்சுக்கிட்டு அவங்கள சீர்திருத்தம் பண்ணுறதுக்கு அவங்களும் நேராக கூப்பிட்டு வச்சுக்கிட்டு நான் சீர்திருத்தம் பண்ணிட்டு போயிடலாம்ல, இன்னும் ஈஸி இல்லையா?
சீக்கிரம் சீக்கிரம் முன்னுக்கு வந்துடுவாங்க.
சொல்லுங்க சாமியா. ஆனால் எல்லாரும் ஒரு இது வச்சிருக்கீங்க, எப்படி எல்லாம் தெரியும், எங்களை விட யாரு கடவுளை பெருசாக பார்த்துக்கிட்டவங்க அப்படின்னு ஒரு எண்ணத்தை மாத்திரம் எல்லாரும் வச்சிருக்கீங்க.
என்ன சாமி?
ஒரு முறை தான் சொல்ல முடியும்.
இல்ல புரியல, அதான் கேட்டேன்.
புரிஞ்சிருந்தா நீ எதுக்கு இந்த பாடு வர்ற? புரியாம தானே இந்த பாட.
இவ்வளோ நேரம் கத்தி கத்தி பேசியே புரிய என்ன?
இல்ல,
இப்போ நான் சுத்தமாக தமிழில் தான் பேசினேன், வேற பாஷையில் பேசல.
இல்லதான்.
எல்லாம் எனக்கு தெரியும். என்னை விட சாமியை கும்பிடுறவன் யார் இருக்கா? எனக்கு தெரியாத கடவுளாக இருக்கு ஊரில். இப்படி ஒரு எண்ணத்தை எல்லாரும் பெருசாக வச்சுக்கிறீங்க. இல்லைன்னு சொல்லுங்க. சாமி எங்கள் ஊரில் தெருவுக்கு தெரு பிள்ளையார் இருக்காரு, 2 தெருவு தடவுனா முருகன் இருக்காரு, இதெல்லாம் தாண்டி நாங்கள் அவர் பார்க்காம பார்த்துட்டு வந்துட்டோம் அப்படின்னு நீங்கள் நினைக்காம இருக்கிறீங்கன்னு சொல்லுங்க. இது கூட வாய் திறக்க மாட்டீங்கப்பா. அப்படிலாம் நாங்கள் இல்லைன்னாலும் சொல்லி தொலைலாம்ல.
அப்படியெல்லாம் நினைக்கல சாமி. அப்படியெல்லாம் நினைக்கல சாமி.
அப்படிலாம் நினைச்சது இல்ல.
அப்படியெல்லாம் நினைக்கல சாமி.
அதுக்கு கூட வாய் திறக்கிறது இல்லை. கனியா இதெல்லாம் சொல்ல மாட்டியா நீயே?
இன்னைக்கு ரொம்ப அதிசயமா முடிச்சிருக்கு சாமி.
உறக்கம் வந்துட்டா உறங்கிறா, இல்லைன்னா வாட்டு முழிச்சிட்டு இருப்பான். இன்னொருத்தி உறங்கிக்கிட்டே இருப்பா, எல்லாம் கேட்டுக்கிட்டு இருப்பா. அவள் நாளைக்கு வீட்டில் போய் நடத்துவாள். நீங்களாம் என்ன அங்கே உட்காந்து சாமி தாத்தாட்ட உபதேசம் கேட்டீங்க அப்படின்னு அவள் நடத்திக்கிட்டு இருப்பா வீட்டில் போய். சொல்லுங்க, நான் தான் கேட்டேன் இல்லையா, கேட்கறதுக்காவது பதில் சொல்லுங்க. நான் என்ன செய்யணும், உங்களுக்கு நம்பிக்கை வர்றது மாதிரி நான் என்ன பண்ணணும், நீங்கள் எதை பண்ணுன்னா நம்புவீங்க, அதுக்காவது பதில் சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்ச வழிமுறையை நான் சொல்லிட்டேன். நீங்கள் எல்லாரும் என்ன எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அதை நான் செஞ்சு தந்துடுறேன், வாங்க. சாப்பாடுலேருந்து வண்டி சார்ஜ்லேருந்து எல்லாம் நான் போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டேன். வர்றதுக்காவது தயாராக இருக்கீங்களா? நாளைக்கு பூசை முடிஞ்ச உடனே கிளம்பிடலாம்.
ஆமாம், ஒன்றும் கிடையாது.
சோ.
மெட்ராஸில் கூப்பிட்டு கொண்டு போய் உங்களை விடுறதுக்கு எனக்கு ஒன்றும் பெரிய கஷ்டமே கிடையாது. நான் தான் சொல்கிறேனே, உள்ளே இறங்கி நீங்கள் தூக்கிக்கிட்டு வெளியே வர்றது வரைக்கும் நான் உங்களுக்கு பாதுகாப்பு. ரோட்டுக்கு வந்துட்டீங்களா நீங்கள் உங்களை நீங்கள் தான் பாதுகாத்துக்கிறணும். சொல்லுங்க சாமியா.
அது வேணாம் சாமி.
அது
என்ன அது வேணும் வேணும்னு தானே எல்லாரும் சொல்லிட்டு இருக்கீங்க, அப்புறம் வேணான்னு எப்படி சொல்றீங்க?
சரியான வழியில வேணும். அந்த வழி வேண்டாம்.
சாமி, இருக்கிறதே சுமக்க முடியும்.
உங்க கூட வந்துச்சுன்னா.
இதுல.